வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு குருநானக் ஜெயந்தினால மார்க்கெட் இல்லை, மார்க்கெட் மண்டே இருக்கும். பட் நேற்று நிறைய ரிசல்ட்ஸ் வந்தது. இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் என்ன காட்டுது அப்படிங்கிறத பேசுவோம். தங்கம் விலை ஸ்டேபிளாக இருக்குது, பத்து ரூபாய் ஏறி இருக்குது, ஆனால் ஏழாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக இருக்குது. ஸோ மண்டே அன்னைக்கு கொஞ்சம் மார்ஜினல் ஃபால் வரலான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இன்னும் பெரிய கரெக்ஷன் இருந்தது. ஆனால் அந்த டைரக்ஷன் ருப்பியை பொறுத்து தான் இருக்குது. மண்டே தான் தெரியும். பட் தங்கம் இவ்வளோ சீப்பாக இருக்கிறது நம்மளுக்கு நல்ல காலம். இதை நீங்கள் டெஃபினட்டாக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ நம்ம தங்கத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறதுனால தங்கத்தை வச்சே ஆரம்பிப்போம். முத்தூட் ஃபைனான்ஸ் வந்து அவங்களோட ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் ஏறி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபா ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இதே போன வருஷம் இதே வந்து நைன் ஹண்ட்ரட் நைன்டி க்ரோஸ் தான் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு கோடி ரூபா. அதில் பாதிக்கு பாதி எக்ஸ்பென்ஸ் ஆகிடுது. போர்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மோட்டார் சைக்கிளுக்கு லோன் கொடுக்குற சின்ன சின்ன கடை ஒன்று இருக்குது, நானூற்றி முப்பத்தி நாலு கடை முத்தூட் மணி. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அதுலேயும் சின்ன சின்ன கோல்டு லோன் கொடுக்குறாங்கன்னு. ஓவராலாக நானூற்றி முப்பத்தி நாலு சின்ன கடை வச்சுருக்காங்க. வேறு வந்து டூ வீலருக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. அந்த கம்பெனியில் ஐநூறு கோடி ஈக்விட்டி இன்ஃபியூஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து net profit seventeen point six percent grow ஆகி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழு கோடி இருக்குது. போன வாட்டி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது கோடி இருந்தது. இவங்களுக்கு பல சப்சிடரி இருக்குது. ஹோம் முத்தூட் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஹோம் ஃபைனான்ஸுக்கு. அதுக்கப்புறம் பெரிய சப்சிடரி வந்து எனக்கு தெரிஞ்சு பெல்ஸ்டார்னு ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனியும் இருக்குது. ஸோ இவங்களுக்கும் ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்குது. மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு பாண்ட் இஷ்யூ பண்ணி senior secured notes two billion dollar global medium term note programme. So இது வெளிநாட்டில் கடன் வாங்கியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு மில்லியன் டாலர் கடன் வாங்கியிருக்காங்க. Six point three seven five percent interest ரேட்டில் போட்டிருக்காங்க. நாலு வருஷம் ஆவரேஜாக திரும்பி ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி பணத்தை போட்டிருக்காங்க. இந்த ஆஃபரிங் வந்து குளோபல் மார்க்கெட்டில் three point nine times subscribe ஆகிருக்கு. One point three billion dollars பணம் போட்டிருக்காங்க. நூற்றி இருபத்தஞ்சு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் நூற்றி இருபத்தஞ்சு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த கம்பெனியில் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு இருக்காங்க பாண்ட் இஷ்யூவில். இவங்களுக்கு எங்களுக்கு three thousand three fifty crores போகிறோம்னாங்க. அதுக்கு நியர்லி பத்தாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்போனா பத்தாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு three thousand three fifty crores invest பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி இன்னொரு திடுக்கிடும் செய்தி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நீங்கள்லாம் கடன் வாங்கின ரேட்டை ஏற்றி விட்டான். அதனால இஎம்ஐ ஜாஸ்தியாகும், ஹவுசிங் லோன் இஎம்ஐ ஜாஸ்தியாக போகுது. அது மட்டும் இல்லாமல் One point two five billion டாலர்ஸுக்கு வந்து வெளிநாட்டில் கடன் வாங்க போகிறாங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்ட்ஸ்னு. ஏன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்ட்ஸ்னால் அதுக்கு எஸ்எல்ஆர் சிஆர்ஆர்லாம் ப்ரொவைட் பண்ணாமல் டேரெக்டாக டயர் ஒன் டயர் டூவில் எடுத்துக்கலாம். இது எதனால பண்ணுறாங்கன்னா ஸ்டேட் பேங்க்கால் ஈக்விட்டி இஷ்யூ பண்ண முடியாது, ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. ரைட்ஸ் இஷ்யூ பண்ணோன்னா கவர்மெண்ட்டும் பணம் கட்டணும். கவர்மெண்ட்டில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பணம் பற்றாக்குறை. அதனால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்ட் அப்படின்னு பத்து வருஷம் பாண்டை போட்டு பணத்தை ரைஸ் பண்ணி குவாசி ஈக்விட்டியாக எஸ்பிஐ யூஸ் பண்ணுறாங்க. காஸ்ட் ஆஃப் கேபிட்டல் ஹையாக இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி கடன் ரேட்டை ஏற்றிருக்காங்க உங்கள் பேரில் கொடுக்குற கடனை. எஸ்பிஐ கடன் ரேட் ஏற்றிட்டாங்கன்னா எல்லாருமே கடன் ரேட் ஏற்றுவாங்க. அதனால் உங்கள் பாரோயிங் மோர் காஸ்ட்லி ஆகும். இதை வந்து நான் எதுக்கு சொல்ல வரேன்னா எஸ்பிஐக்கும் முத்தூட்டுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை பாரோயிங் ரேட்டில். So very difficult to raise மணிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இது ஏன்னா முத்தூட்டுக்கு ஏன் பத்தாயிரம் கோடி வந்ததுன்னா it is backed against gold. இந்த company two point seven six times book, வைர ஊசி நம்மளால இது இப்போதைக்கு இந்த பெரிய கரெக்ஷன் வரலன்னா இது பக்கத்தில் போக வேண்டாம். பேசிக்லி திரும்பி ஒரு மூணு மாதத்தில் ஏதாவது ஒரு கரெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கோல்டு விலை இறங்கும். கோல்டு விலை இறங்கலை, இங்கேருந்தே ரிவர்ஸ் ஆகிடுச்சுன்னா ப்ரைஸ் ஸ்டேபிளாக இருக்கும். இது நம்ம ரொம்ப முன்னாடியே கன்சிடர் பண்ணோம்னு சொல்லியிருக்கோம். அங்கேருந்து ரொம்ப விலை ஏறி வைர ஊசியாக இது மாறிவிட்டது. ஹீரோ மோட்டார் கார்ப்பு நான் சொன்ன மாதிரி லோவில் இருந்தது, ரெண்டு வருஷத்துக்கு இல்லாத அளவுக்கு லோ இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. மேபி பி பை இ லோவாக இருக்கலாம். பட் இது மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட இவங்க பெட்டராக பண்ணியிருக்காங்க. ஹீரோ மோட்டார் கார்ப் என்ன சொல்கிறாங்க, கியூ டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் இப்போத்துக்கும் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபா லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சிக்ஸ்டி க்ரோஸ் ப்ராஃபிட் ஏறி இருக்கு. ரெவன்யூ ஃப்ரம் கோர் ஆப்ரேஷன் பத்து பர்சன்ட் ஏறி இருக்கு. ஹீரோ மோட்டார் கார்ப் வந்து புது நியூ மாடல் போட்டு X plus two டென்னு, X prime two fifty ஆறு, கரிஷ்மா எக்ஸ்எம்ஆர் டூ ஃபிஃப்டி அப்படின்னு அடுத்த மூணு மாதத்துல இதை கொண்டு வர போகிறாங்க. இதில் வந்து என்னென்னா இவங்களோட ப்ரீமியம் செக்மெண்ட் தான் இவங்களோட வீக்கஸ்ட் செக்மெண்ட்டு. இதில் எப்படியாவது இந்த ஹார்லி டேவிட்சனை கொண்டு வந்து எதாவது பண்ணணும்னு பார்க்குறாங்க. இதை வந்து ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். இப்போதைக்கு நூறு ப்ரீமியம் ஸ்டோர்ஸ் ஓப்பன் பண்ண போகிறோம், ப்ரீமியா ஸ்டோர்ஸை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன சொல்கிறாங்க, புதுசாக மூணு ஐசி இன்ஜின் பைக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. That is Hero Motor Corp scooter செக்மெண்ட்டில் மூணு பெட்ரோல் வண்டியும் லான்ச் பண்ண போகிறாங்க. அதே சமயத்தில் எலக்ட்ரிக் பைக்ஸும் லான்ச் பண்ண போகிறாங்க. பதினாறு லட்சம் யூனிட் விற்றுருக்காங்க கியூ டூவில். இதை நீங்கள் வந்து இதோட கம்பேர் பண்ணணும். புல்லட்டோட அது வெறும் two point two five lakhs. So இவங்க பதினாறு லட்சம் விற்றுருக்காங்க அப்படின்னா almost seven and half times bigger than Enfield இவங்க. அதனால இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பதினாறு லட்சம் விற்று மோஸ்ட்லி ரூரல் இந்தியாவில் விற்றதா சொல்கிறாங்க. டூ வீலர் இண்டஸ்ட்ரி ஸ்ட்ராங்காக இருக்கும்னு அவர் சொல்கிறாரு.
இந்த மான்சூன் நல்லா இருந்து தீபாவளி சீசனில் இருந்ததுனால இந்த குவார்ட்டர் நல்லா இருந்தது. மார்க்கெட் இதை எப்படி பார்க்குதுன்னு பார்க்கலாம். ஓவரால் மார்க்கெட் வீக்காக இருக்குது, அதனால் இறங்கினாலும் இறங்கணும். இப்போதைக்கு டுவெண்ட்டி டூ டைம்ஸ் ஏர்னிங்ஸில் இருக்குது, டெட் ஃப்ரீ கம்பெனி. ஆனால் என்னோட பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராட் மார்க்கெட் விழறச்ச, ஆட்டோ செக்டர் ப்ரெஷரில் இருக்கிறச்ச இது வந்து இன்னும் இறங்கும் அப்படிங்கிறது என்னோட கன்சிட்ரேஷன். பொறுத்திருந்து பார்ப்போம். டாடா கம்பெனிலேருந்து ரெண்டு புது டெவலப்மெண்ட்டு. டாடா கம்பெனியில் வந்து டாடா கெமிக்கல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, யூரோப்பில் நார்த்விச்சில் சோடா ஆஷ்லேருந்து சோடியம் பைகார்பனேட்டுன்னு ஒரு ப்ராடக்ட் பண்ணுறாங்க. இந்த சோடியம் பைகார்பனேட் ப்ராடக்ட் வந்து வேல்யூ அடிஷனு. சோடா ஆஷ்லேருந்து வர சோடியம் பைகார்பனேட், ஏன்னா சோடா ஆஷுங்கிறது ஒரு கமாடிட்டி ப்ராடக்டாக இருக்குது. கமாடிட்டி சைக்கிள் டவுனாக இருக்கிறதுனால அதில் பெருசாக லாபம் காட்ட முடியல. அதனால சோடா ஆஷ்லேருந்து சோடியம் பைகார்பனேட் பண்ணுறதா பேசியிருக்காங்க. இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இது வரும். இதுக்கு வந்து அறுநூத்தம்பத்தஞ்சு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி நார்வேஜில் இந்த புது பிளான்ட்டை இவங்க கொண்டு வர போகிறாங்க. இது வந்து டாடா கெமிக்கல்ஸ் நியூஸு. டாடா மோட்டார்ஸ் நேற்று ஹோல்டிங் கம்பெனியை பற்றி பேசியிருந்தேன். நேற்று சுமார் பன்னெண்டு மணிக்கு வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி முடிச்ச அப்புறம் டாடா மோட்டார்ஸ் என்ன அறிக்கை விட்டாங்கன்னா, இது மாதிரி இந்த எக்கனாமிக் டைம்ஸில் வந்தது சரியான நியூஸ் கிடையாது, நாங்கள் முன்னாடி சொன்ன மாதிரியே நாங்கள் மெதுவாக பிரிச்சுட்டு போயிட்டுருக்கோம், அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், டாடா மோட்டார் டிவிஆர் இதே மாதிரி தான் டினை பண்ணிவிட்டு கடைசியில் அந்த நியூஸ் சொன்ன மாதிரியே வெளில வந்தது. இது ஒரு ஸ்டாண்டர்ட் டினையல். ஏன்னா கம்பெனி வந்து பிஎஸ்சிக்கு சொல்லாமல் என்எஸ்சிக்கு சொல்லாமல் ஒன்றும் பண்ணக்கூடாது. இது மாதிரி ரிப்போர்ட் வந்தது உண்மை இல்லை, இது இப்போதைக்கு எங்கள் கன்சிட்ரேஷனில் இல்லைன்னு எக்ஸ்சேஞ்ச் ரெகுலேஷனுக்காக டினை பண்ணியிருக்காங்க. கம்பெனி ரெண்டாக பிரியறது உறுதின்னு அந்த ப்ரெஸ் ரிலீஸும் சொல்லியிருக்காங்க. எது மாதிரி பிரிஞ்சாலும் நம்மளுக்கு ஒன்று தான், கம்பெனி ரெண்டாக பிரிய போகிறதுங்கிறது தெளிவாக இருக்குது. பேட்டா இந்தியாவோட எம்டி அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கே ஷேப் ரிகவரினால் அவர் கே ஷேப்னு யூஸ் பண்ணலை, இன்ஃப்ளேஷனுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு. ரூரல் இன்ஃப்ளேஷனில் லோ எண்ட் சேல்ஸ் அடிபட்டுடுச்சு, அதனால் லோ எண்ட் சேல்ஸ் எங்களால் விற்க முடியல, அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது இவருக்கு மட்டும் இல்லை, இவருக்கு லோ எண்டுங்கிறது ரிலாக்ஸோக்கு ஹை எண்டு, ரிலாக்ஸோவும் அடி வாங்கி இதையே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஜெப்டோ அப்படின்னு ஒரு குயிக் டெலிவரி கம்பெனியோட டைஅப் பண்ணியிருக்காங்க. டெல்லியில் ரெண்டு மூணு இடத்துல டாக் ஸ்டோர்ஸ்ட்டு இதை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறாங்க. அவங்க எவ்வளோ குயிக்காக டெலிவரி கொடுப்பாங்கன்னு தெரியல. ரெண்டு பேருமே சேல்ஸ் டார்கெட் நாங்கள் செட் பண்ணலை, சேல்ஸ் டார்கெட் பின்னாடி நாங்கள் செட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் எப்படி போகிறதுன்னு இப்போதைக்கு பேட்டா என்ன சொல்கிறாங்கன்னா, அவுட் ஆஃப் ஸ்டாக் எலிமெண்ட் இருந்ததுன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் நாங்கள் இதை சரி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. செவன்ட்டி டூ ஹவர்ஸில் டெலிவர் பண்ணுவோம். That is out of stock இருந்தது அப்படின்னா ஒரு மெட்டீரியல் செவன்ட்டி டூ ஹவர்ஸ் தான் நாங்கள் டெலிவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நேற்று வந்து ரெண்டு இன்டர்நேஷ்னல் நியூஸு. ஜெரோம் பவல் ஒரு மீட்டிங் போட்டார். ஜெரோம் பவல் என்ன சொல்லிட்டாருன்னா, எக்கனாமிக் க்ரோத் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால எங்களுக்கு ரேட் கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, மெதுவாக நாங்கள் ரேட் கட் பண்ணிப்போம், அதனால் டிசம்பர் ரேட் கட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வராது அப்படிங்கிற ஒரு பயத்தினாலையும், அஞ்சு நாளாக ஒரேடியாக மார்க்கெட் ஏறுதுங்கிறதுனாலையும் நேற்று எல்லா அமெரிக்கன் இண்டஸ்ட்ரீஸ் மூணுமே நெகட்டிவாக க்ளோஸ் ஆச்சு. ஜப்பானில் ரெண்டு குவார்ட்டராக நெகட்டிவ் க்ரோத்து, ஒரு ஷாலோ ரெசெஷன் இருந்தது. இந்த குவார்ட்டரும் க்ரோத் நெகட்டிவாக இருந்தால் பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். ஆனால் வந்து க்ரோத்து வந்து பாயிண்ட் டூ அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இது க்ரோத் இருக்குது. அண்ட் ஓவரால் ஒன் இயரில் ஒரு பர்சன்ட்டுக்கு மேலே க்ரோ ஆகுங்கிறது. இதை பார்த்துட்டு குஷியான ஜாப்பனீஸ் சென்ட்ரல் பேங்க்கு நாங்கள் மெதுவாக step by step interest rate ஏற்றுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மார்க்கெட் அதை நம்பலை. நேற்று வந்து டாலர் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு, என் வீக்கன் ஆயிடுச்சு, நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஒன்று ஆயிடுச்சு. அப்படின்னா என்ன, இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்ற போகிறது இல்லை அப்படிங்கிறது மார்க்கெட் நினைக்கிறது. அதனால் நேற்று ஜாப்பனீஸ் மார்க்கெட்ஸ் ஏறி இருந்தது. அதனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா வால் ஸ்ட்ரீட் வந்து நேற்று லோவராக இருந்தது, எல்லாமே லோவர். எதனாலன்னா சிம்பிளி வந்து மார்க்கெட் ரொம்ப டயர்டாயிடுச்சு, இந்த ட்ரம்ப் வெற்றியெல்லாம் ஒரேடியாக கொண்டாடிடுச்சு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்னால தான். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா market will continue to remain very weak. அதனால் நம்ம வெயிட் பண்ணுவோம். முன்னும் டிஃபன் காஃபி ரேஞ்சு தான். ஏன்னா இது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு இது ஒரு பெரிய கரெக்ஷனாக தெரியுது. டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஒரு தேர்ட்டி எயிட் பர்சன்ட் கரெக்டாகி உடனே மார்க்கெட் பவுன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இது இன்னும் பத்து பர்சன்ட்டுங்கிறது இன்னும் எவ்வளோ தூரம் கீழே இறங்குறது, எஃப்ஐஐ எவ்வளோ தூரம் விற்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொன்று, ஜேபி மார்கனோட இண்டெக்ஸ், இந்தியன் பாண்ட் இண்டெக்ஸை எஃப்ஐஐஸ் வந்து விற்று ஒன் பில்லியன் டாலர் வெளில எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு செய்தி. அதனால F I I selling not only in equity market, also in இந்த மார்க்கெட்லையும் விற்றுருக்காங்க, பாண்ட் மார்க்கெட்லையும். இன்னொன்று, என்எஸ்டிஎல் மட்டும்தான் ஃபிகர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போன மாதம் நைன்டி ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ் விற்றுருக்காங்க. Domestic institution invest thousand crores வாங்கியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சிஎஸ்டிஎல் நம்பரும் இருக்குது. ஈஸியாக அக்டோபரில் ஒரு லட்சம் கோடி கிராஸ் ஆகிடும். நவம்பரில் ஆல்ரெடி இருபத்தஞ்சாயிரம் கோடி மார்க்கெட்டே எஸ்டிமேட் பண்ணுது, அதுக்கு மேலே தான் விற்றுருப்பாங்க. ஓப்பன் ஷார்ட் பொசிஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது எஃப்ஐஐஸுக்கு. அதனால் மார்க்கெட் மேலேயும் கீழேயும் தான் போகும். மண்டே அன்னைக்கு தான் மார்க்கெட் தெரியும். அடுத்த வாரம் பாம்பேயில் ஒரு நாள் எலெக்ஷன் இருக்கிறதுனால அடுத்த வாரமும் ஒரு நாள் மார்க்கெட் இருக்காது. மார்க்கெட்டில் நம்ம லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸை பார்த்து கன்சிடர் பண்ணுங்க. இன்னொருத்தர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னு ஆல்பின் சொல்கிறாரு, டாடா ஸ்டீல் நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாயில் இருக்குது, எனக்கு டாடா ஸ்டீலில் டிவிடெண்ட் வந்தால் நான் திரும்பி டாடா ஸ்டீலே வாங்கணுமான்னு கேட்டார். அதுக்கு நான் திரும்பி சொல்கிறேன், வாங்குறது வாங்காதது உங்கள் டிசிஷன். பட் ஒரு கம்பெனிலேருந்து டிவிடெண்ட் வந்தால் அதே கம்பெனி வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ மார்க்கெட்டில் எது சீப்பஸ்ட்டாக இருக்குது பார்த்து நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். டாடா ஸ்டீலை தான் கன்சிடர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓலா மேலே ஃபைனலாக ஆக்ஷன் எடுத்தாங்க. B I S, Bureau of Indian Standards வந்து ஓலாட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருக்காங்க.
உங்கள் வெஹிக்கிள் ஏன் இவ்வளோ ஃபெயில் ஆகுதுன்னு. இது இன்றைக்கி மார்க்கெட் லீவு, மார்க்கெட்டு ஓப்பனாக இருக்கிற அன்றைக்கி இந்த செய்தி வெளில வந்திருந்தால் போட்டு தர்மடி அடிச்சிருப்பாங்க மார்க்கெட். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க, எனக்கு ஒரு சின்ன உதவி. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் வச்சுருக்கோம். இதே கண்டென்ட்டாக நாங்கள் கொடுக்குறோம் ஹிந்தியில். உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ that அவங்களுக்கு கண்டென்ட்டு புரியும். இது உங்க நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த பைசா போல்தா கண்டென்ட்டை எடுத்து அவங்களுக்கு அமுச்சு வச்சு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.